World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்ம ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை பயின்ற ஜோதிட சொந்தங்கள்ல டாக்டர் சுகந்தி மேடமும் ஒருத்தவங்க. இவங்க வந்து டாக்டர் துறையில இருக்காங்க. இந்த ராஜநிலை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க எந்த அளவுக்கு லைஃப்ல வந்து சேஞ்சஸ் கிடைச்சது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இந்த ராஜநிலையில இந்த கர்ணநாதன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், அவங்கள எந்த அளவுக்கு நம்ம சூட்சமா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. பாருங்க, ஜோதிட துறையில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்க. எப்படிங்க கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமான வார்த்தை. அதோட அர்த்தம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நேரங்காலம் பார்த்து தான் செய்யற மாதிரி இருக்கும். சரிங்களா மேடம்? பேசுங்க மேடம், உங்களோட கருத்துக்கள்.
முக்கன் முதல்வன் விநாயக பெருமான், திருச்செந்தூர் முருகன் பெருமான் அருளாசியோடு எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுடைய ஆசியோடும் இந்த ராஜநிலை ஜோதிடம் பற்றியும் கரணநாதனுடைய சூட்சுமங்களும் ராஜநிலையும் எவ்வாறு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை பற்றியும் எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களுடைய நான் ஷேர் பண்ண விரும்புறேன். My heartful special thanks goes to Online Astro TV and Rajanilai Rajasekar sir. Thanks, thanks. Janani ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி கூறிய பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பூமியில் பிறந்த ஒரு ஜீவன் தனது முற்பிறவியில் செய்த புண்ணியங்களின் பலன்களை இந்த பிறவியில் இந்த மானுட ஜென்மம் எடுத்து அது வந்து அனுபவிக்க பிறந்திருப்பதை இந்த ஜாதகத்தில் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதக புத்தகத்தில் தொடங்குகிறது. இப்போ நம்மளையே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எதிர் வீட்டுல என்ன நடக்கும் தெரியும், பக்கத்து வீட்டுல என்ன நடக்கும் தெரியும், இல்ல அமெரிக்கால இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் என்ன பண்றாங்க அவங்களோட எல்லாமே தெரியும். உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயத்தை பத்தியும் எல்லா சோசியல் மீடியா வழியாவும் நம்ம தினசரி பாக்குறோம். ஆனா நம்ம பத்தி நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சிருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேட்டா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான் எல்லாமே. ஏன்னா இப்போ நம்மளுடைய நாள், நம்ம பிறந்த நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, நமக்குரிய திதி, யோகம், கரணம் அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டேன்னா அதுவும் 100% தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட ஒரு கோயில் போவாங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க, சார் உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்களுடைய எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட அது அந்த லைன் வரைக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. இதை நம்மளுடைய குழந்தைக்கு நம்ம சொல்லி வளர்த்திருக்கோமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? ஆக்சுவலா இதான் என்ன சொல்லுவாங்க, பஞ்சாங்கத்துல பஞ்ச அங்கங்கள், பஞ்சம்னா 5, அதுல 5 அங்கங்கள் இருக்கு. அதுலதான் நாள், கிழமை, அதாவது திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாள் என்பது நாம் நம்மளுடைய பிறந்த நாளை குறிக்கிறது. அதே மாதிரி நட்சத்திரம் என்பது அன்றைய நாள்ல என்ன நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருப்போம் இல்லைங்களா, அது நட்சத்திரம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திதி, அன்றைய திதி, அதாவது மொத்தம் வந்து திதியில வந்து 15 வளர்பிறை திதிகள் இருக்கும், 15 தேய்பிறை திதிகள் இருக்கும், பௌர்ணமி முதல் அமாவாசை வரைக்கும் அந்த மாதிரி. அதுல ஏதாவது ஒரு திதியில நம்ம கண்டிப்பா பிறந்திருப்போம். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா திதிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு யோகம், அந்த யோகத்துல நம்ம பிறந்திருப்போம். அன்றைக்கு என்ன யோகமோ அந்த யோகத்துல, இந்த யோகம் பாத்தீங்கன்னா 27 நாம யோகங்கள் இருக்கு. அந்த யோகங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல ஒரு யோகி வருவாரு, ஒரு அவயோகி வருவார். யோகத்தை பிரிச்சா அதுல நமக்கு நன்மை செய்பவராக ஒரு கிரகமும், நமக்கு அவயோகங்களை கொடுப்பதற்காக ஒரு கிரகமும் நம்மளுக்கு வருவாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கும். இதெல்லாம் எதுல இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாதக நோட்டை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல குறிப்பிட்டிருப்பாங்க நம்மளுடைய பிறந்த நாள், நேரம், date of birth, time of birth, place of birth. இது மூணும் ரொம்ப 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 முக்கியம். இது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இதை மூணையும் நம்ம சொல்லி இருக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியணும். இது மூன்று ஏன் அப்படின்னு கேட்டா, இதுல நான் பேசிட்டே இருக்கும்போது சில பேருக்கு சில டவுட்ஸ் வரும். என்னம்மா ஜாதகம் ஜோதிடம் அதெல்லாம் ஜாதகம்லாம் பொய்மா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு சாரார் கருத்து சொல்லுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடம், ஆன்மீகம், பாரம்பரிய மருத்துவம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பாரத நாட்டுக்கே உரித்தான ஒரு கலாச்சாரம், பண்பாட்டின் அடிப்படையில நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சது. காரண காரியம் இல்லாம ஒரு விஷயம் தெரியாம எதையும் நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரணமா எதையும் சொல்லிடுறது கிடையாது. ஜோதிடம் என்பது full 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 100% scientific reasons, ஆக்சுவலா அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதுல வந்து சில ஃபெயிலியர்ஸ் இருக்கே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் அங்க வந்ததுன்னா, அது வந்து ஒண்ணு நம்மளுக்கு வந்து துல்லியமான நேரம், பிறந்த நேரம் துல்லியமாக தெரியல அப்படின்னா அது பொய்த்து போக வாய்ப்பு உண்டு. சரியான ஜோதிடர் அதை கணிக்க, ஏன்னா ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, ஜோதிடம் வந்து ஒரு மரத்துல பல கிளைகள் இருக்கிற மாதிரி, இப்ப சார் சொன்னார், அழகா சொன்னார், ஜோதிடம் என்பது ஒரு கடல், மத்த விஷயத்த யார் வேணா எது வேணா கத்துக்கலாம், ஆனா ஜோதிடத்துல வந்து 100% தெரிஞ்சவங்க அப்படின்றது அந்த அளவுக்கு அது வந்து அந்த வாஸ்ட் ஏரியாக்குள்ள போயிட்டு மூழ்கி முத்தெடுத்தவங்க வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. சிப்பியை வேண்டுமானால் எடுத்துட்டு வரலாம், அந்த சிப்பி எடுக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு அழகா சொன்னாங்க.
அது உண்மையிலேயே 100% உண்மை. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இப்போ அஸ்ட்ராலஜியை வந்து யார் வேணுமா தெரிஞ்சுக்கலாம், யார் வேணுமா கத்துக்கலாம்னா இல்ல. அதுலயும் ஜாதக கட்டத்துல பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் ஒருத்தருக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து கத்துக்கவே முடியும். ஆக்சுவலா சொல்லுவாங்க, எங்க சார் எங்க குருமார்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு புதனோ சனியோ குருவோ அவங்களுடைய வலிமை இல்லாம அவங்களுடைய ஆசி இல்லாம யாராலையும் ஜோதிடம் வந்து அவ்வளவு எளிமையா கத்துக்கவே முடியாது. அப்படியே கத்துக்கிட்டாலும் அதுல பிரகாசித்து நல்லபடியா வந்து சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுவும் வந்து பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் மூலமாகத்தான் இந்த அஸ்ட்ராலஜியும் வந்து ஒருத்தர் வந்து கத்துக்கிட்டு அதுல ஷைன் ஆக முடியும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான உண்மை. அப்போ சில பேர் சொல்லுவாங்க ஜாதகம் என்பது பொய், சாவதுமை அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா 2 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானும் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போய் என்னுடைய வந்து ஜாதக கட்டத்தை காட்டி கேட்கிற நிலைமையிலதான் நான் இருந்தேன். பட் இதை நான் கத்துக்க இதுக்குள்ள வந்த பிறகுதான் இதோட நிரூபிக்கப்பட்ட உண்மை என்ன, இதோட பேஸ் என்ன அப்படின்னு பார்த்து ரொம்ப ஆச்சரியமா ரொம்ப வியப்பிற்குரிய பல உண்மைகளை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இவ்வளவு விஷயம் இருக்கே. அதாவது இதுல என்னன்னா 3 பாயிண்ட் அழகா சொன்னாங்க சார். வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற மனிதர்களுடைய பின்னால் கண்டிப்பாக ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்கிறார். அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையில் பிரம்மாண்டமான மனிதர்கள் வெற்றியை மட்டுமே சந்தித்துக் கொண்டே செல்கிறார்கள். இது வந்து உண்மை. ரெண்டாவது, இது வந்து ஜோதிடம் என்பது முழுக்க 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 நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. இதை நீங்க எந்த சரியான உங்களுடைய நல்ல நேரம் காரணமாக சரியான ஜோதிடர் வழிகாட்டுதல் உங்களுக்கு என்றைக்கு கிடைக்கிறதோ அன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். இதை வந்து நான் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ இதுல வந்து அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இப்ப இந்த கரணம் என்ப சிறிய தலைப்பை தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா மொத்தம் வந்து 11 கரணங்கள் இருக்கு. நீங்க ஒரு கிளையண்ட் கேட்டாங்க, அவங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த காலபுருஷன் தத்துவத்துக்கு அடிப்படையிலே 1 4 7 10 இடத்துலயும் சரி, லக்னத்துல இருந்து பார்க்கும்போது 1 4 7 10 அடிப்படையிலும் சரி, ஒரு 3 ரூல்ல பாத்தீங்கன்னா சனி வந்து வக்ரமா இருந்து ஒரு காசி ஜாதக அமைப்பு அவங்களுக்கு இருந்தது. அவங்க சொன்னாங்க, இல்லம்மா நீ காசிக்கு போயிட்டு வரணும், இது வந்து முற்பிறவி கர்மா அதிகமா இருக்கிறத காட்டுது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, மேடம் 3 மந்த்துக்கு எங்களால வந்து போக முடியாது, அது வரைக்கும் வேற ஏதாவது நாங்க பண்ண முடியுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நான் வந்து எப்பேற்பட்ட மோசமான ஜாதகத்தையும் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு வந்து நுட்பமான ஒரு ரகசியம் வந்து இந்த கரணநாதனை கெட்டியா பிடிக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உலகத்துல யார் வேணா எதிரியா இருக்கலாம், யார் வேணா கெட்டது செய்யலாம். ஆனா ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய வந்து எப்படி அந்த குழந்தை மோசமான குழந்தையா இருந்தா கூட அந்த தாய் மட்டும்தான் அந்த குழந்தைய வந்து என்ன பண்ண முடியும், கரெக்டான அன்பையும் வழிகாட்டுதலையும் அவங்களுக்கு எல்லாமே தர முடியும். அந்த மாதிரிதான் நான் ஒவ்வொருவருக்கும், பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்ணநாதன் என்பவன் ஒரு தாயை போன்றது. அப்படிப்பட்ட கர்ணநாதன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நான் சொன்னது வளர்பிறையில 15 திதி இருக்கு, தேய்பிறையில 15 திதி இருக்கு, யோகத்துல பாத்தீங்கன்னா 27 நாம யோகங்கள் இருக்கு. ஆனா கரணநாதன் பாத்தீங்கன்னா 11 கரணங்கள் மட்டுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ திதியில பாதிதான் கரணம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 2 கரணம் வரும். சரி சார், கரணம்லாம் சொல்றீங்க, அது எப்படி நாங்க பாக்குறது, அன்னைக்கு என்ன கரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா, சில ஜோதிட ஆப்ஸ், சாஃப்ட்வேர்ஸ் ஆப்ஸ் அந்த மாதிரி இருக்கு. இப்ப நித்ரா நாட்காட்டின்னு ஒண்ணு இருக்கும் தமிழ்ல. அதை வந்து நம்ம மொபைல்ல வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த அந்த அன்னைக்கு என்ன நாள், அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அன்னைக்கு என்ன திதி, அன்னைக்கு என்ன கரணன். இப்போ ஒரு நாளைக்கு 2 கரணன் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் முதல் கரணம் தொடங்குது, ரெண்டாவது கரணம் எப்ப தொடங்குது, எப்ப முடியுது, இந்த விவரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மொபைல் சாஃப்ட்வேர்ல இந்த நித்ரா நாட்காட்டி ஆப்ல வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய கிளைண்ட் வந்து எத்தனை முறை நம்ம சொல்லும் போதும் பின்னாடி வந்து ஒரு டவுட் அவங்க கண்டிப்பா கேக்குறாங்க. அதே மாதிரி இந்த கரணநாதன் அப்படின்றது என்ன செய்வாரு அப்படின்னு பார்த்தா, இந்த 11 கரணங்களும் இதுக்கும் ராஜநிலைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த 11 கரணநாதன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கரணமும் ஒவ்வொரு கிரகத்தை அடிப்படையாக கொண்டிருக்கும். இப்போ பவம், பாலவம், கௌளவம், தைத்துலம், கரசை, வனசை, பத்திரை, நாகவம், சகுனி, சதுர்பாதம், கிம்ஸ்துகணம், இந்த 11 கரணங்கள் இருக்கு. இதுல பவகரணம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது செவ்வாய் கிரகத்தை அடிப்படையாக கொண்டு. இப்போ இந்த 11 கரணங்களும் 11 கிரகங்கள், அதாவது இப்ப சனி பகவானுக்கு 2 வரும், இது ராகு பகவானுக்கு பாலவும் வரும், நாகவும் வரும். இது ரெண்டுமே ராகு பகவானுக்கு வரும். அதே மாதிரி சனி பகவானுக்கும் பாத்தீங்கன்னா சகுனி வரும், கௌளவம் வரும். இது ரெண்டும் பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு 2 கரணம் வரும். இப்போ இந்த கிரகங்கள் அவங்களுக்கு வந்து இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விலங்குகள் கொடுத்துருப்பாங்க. விலங்குகள், பறவைகள் வந்து அந்த கரணத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இது ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தெய்வத்தை நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த கிரகத்திற்கு காரகத்துவமான ஒரு உணவுப் பொருளை நாம் தானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது வந்து ஒரு பெரிய சூட்சுமம், கரணநாதன் சூட்சுமம். சரி, இது ஜோதிடப்படி இது ஓகே, ராஜநிலைப்படி இதற்கு எப்படி தொடர்பு வருது கரணநாதனுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு கிரகத்தும் சார் அழகா சொன்னார் கொஞ்சம் முன்னாடி, சூரியன் அப்படின்னா எண் 1 குறிக்கிறது, சந்திரன் அப்படின்னும் போது எண் 2 குறிக்கிறது, குரு அப்படின்னும் போது எண் 3 குறிக்கிறது, 4 ராகுவையும், 5 புதனையும், 6 சுக்கிரனையும், 7 வந்து கேதுவையும், 8 சனியையும், 9 செவ்வாயையும் குறிக்கும். இப்போ அந்த எண்கள் மொபைல் எண்கள்ல நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இப்ப எப்படி ஜோதிடத்தின் கட்டங்கள்ல கிரகம் வந்து நம்மளை ஆட்சி செய்கிறதோ, மொபைல் எண்களில் உள்ள கிரகங்கள் நம்மை ஆட்சி செய்கிறது. இப்போ ஒரு போன் நம்பர், இப்ப நாடி சரவணா சார் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஐடென்டிபிகேஷன் என்ன? அவரோட மொபைல் நம்பர். இப்ப அவரு நம்ம தொடர்பு கொள்ளணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா அவரோட மொபைலுக்கு நம்ம கால் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த மொபைல் எண்கள் நம்மை உலகம் பூராவும் நம்மளை தொடர்பு கொள்ள வைக்கிறது நம்மளுடைய மொபைல் எண்கள் தான். அப்போ தினம் தினம் வாழ்க்கையில நம்மோட இப்ப ஜாதக கட்டமாவது ஒரு பயிற்சி வரும்போதுதான் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுப்போம், இல்ல ஜாதகம் ஜோதிடம் பார்க்கும்போது அதை எடுத்துட்டு போவோம். ஆனா அப்படி கிடையாது. வாகன எண்கள் நம்ம வாகனத்துல தினசரி ஒரு 2 வீலர் ஆகட்டும் 4 வீலர் ஆகட்டும் தினசரி பயணம் செய்கிறோம். அதன் மூலம் பல நன்மை தரும் காரியங்கள் நல்லபடியா சக்சஸ் ஆகணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் நம்ம வாகனத்தை எடுத்துட்டு வெளியே போவோம். அப்ப அந்த எண்கள் கிரகத்தின் மூலமாக நம்மை தொடர்பு கொள்கிறது. அது லிங்க் சொல்லுவாங்க இல்லையா, பெரியவங்க அழகா சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம யூனிவர்ஸ் தியானம் பண்றோம். அப்போ யூனிவர்ஸ்க்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா நம்ம உடலே பஞ்சபூதங்களால் ஆனது தானே. அப்போ இந்த லிங்க் வந்து இந்த கிரகங்கள் மூலமாக எண்கள் மூலமாக நம்ம வந்து தினசரி தொடர்பு கொள்கிறோம். இப்ப அழகா சொல்லலாம், டாபிக்கே என்ன? ராஜநிலையும் கர்ணநாதன் சுற்றுமும். அந்த ராஜநிலைன்னா என்ன ஃபர்ஸ்ட்? இப்போ ராஜானா எப்படிங்க இருப்பாரு? அவருக்கு வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் அவருக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் சகல சௌபாகியங்களும் இருக்கும். பதவி, உயர்ந்த பதவி, ராஜ பதவி. அதே மாதிரி அவருடைய சாப்பிடுற உடையா, சாப்பிடுற உணவாகட்டும், அவர் அணிகின்ற உடைகளாகட்டும், அவருடைய வாகனமாகட்டும், அவருடைய சொத்து, அவருடைய செல்வம், அவருடைய அனுபவிக்கிறது எல்லாமே சாதாரண ஒரு பிரஜையை விட பன்மடங்கு பெரிய நிலை வந்து ராஜநிலை. அப்போ நாம் இருக்கும் சாதாரண நிலையை மாற்றி ராஜநிலைக்கு நம்மளை மாற்ற வைப்பதுதான் ராஜநிலை ஜோதிடம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய ஜோதிடர் மருத்துவ ஜோதிடம் இருக்கு, ஆன்மீக ஜோதிடம் இருக்கு, ராஜநிலை ஜோதிடம், இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரத்தின் பல கிளைகள், வாஸ்து, இந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜோதிடத்தினுடைய ஆணி வேர்கள். எந்த ரூட்ல போனாலும் அதனுடைய மைய பகுதியாக எது இருக்கிறதுனா ஜோதிடம் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா ஜோதிடம் என்பது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. சில தவறுகள் நம்மிடையே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நன்றும் தீதும் பிறர் தரவாரா. எதுனாலையும் வந்து மத்தவங்களை வந்து எதையும் பிளேம் பண்ண முடியாது. எல்லாமே எந்த ஒரு இதுவாக செயலாகட்டும் அதனுடைய விளைவுகள் முழுக்க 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 நம்மை மட்டுமே சாரும்.
அதன் அடிப்படையில் தான் இந்த ஜோதிடம் வந்து இருக்கு. அதுல அந்த ராஜநிலை என்பது சாதாரண நிலையில இருக்கிற ஒரு மனிதனை ராஜநிலைக்கு மாற்றுவது. அந்த ராஜநிலையில் இந்த கர்ணநாதனுடைய பங்கு எப்படி வந்து ஊடுருவி அதுல வந்து செயல்படுது அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை யோகி அவயோகின்னு ஒருத்தரவங்க இருப்பாங்க யோகத்துல. அந்த யோகி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. ஆனா அவயோகி சார் சொன்னாரு, அவயோகின்னா அவங்க வந்து தீமை செய்வாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், உஷாரா அவயோகி எந்த கிரகமாக வருகிறாரோ அந்த எண்ணம் நம்ம மொபைல் எண்ணில இருக்கக்கூடாது. அது கண்டிப்பா நம்ம பாத்துக்கலாம் இல்லைங்களா? இப்போ கடுமையா மழை வருது, அந்த மழை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்ம வெளியே போயிட்டு தான் ஆகணும், டிராவல் பண்ணி தான் ஆகணும். அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த மழையை வந்து நம்ம நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்றப்போ ஒரு குடை எடுத்துட்டு போறோம் இல்லைங்களா? அப்போ அதுல இருந்து நம்மளை தற்காத்து கொள்றோம். அப்போ ஒரு மழையிலிருந்து தற்காத்து கொள்ள நம்மளுக்கு என்ன தேவைப்படுது, ஒரு குடை தேவைப்படுது. அதே மாதிரிதான் ஒரு ஜாதகத்துல நம்மளுடைய கட்டங்களோ கிரகங்களோ வலிமை இழந்து கெட்டு போயிருக்கும் போது அதற்கு வந்து சில பரிகாரங்கள் நாம் செய்வதன் மூலம் சொல்லுவாங்க அழகா, அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவன் எல்லாமே இருக்கு. அந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கொடுத்து வச்சவன் அப்படின்றதுக்கு என்னங்க அர்த்தம்? போன பிறவியில் முற்பிறவிகளில் கொடுத்து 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 அவன் வைத்ததனால் இந்த பிறவியில் அவன் நன்றாக இருக்கிறான். அப்போ நாம நல்லா இருக்கிறோன்றதை விட நம்ம கிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணி நிறைய இப்ப மார்வாடிங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அன்றைக்கு வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு தானம் தருவாங்க. அது உணவாகட்டும், பொருளாகட்டும், ஒரு அட்வைஸ் ஆகட்டும், ஒரு ஆதரவாகட்டும், ஏதோ ஒரு வகையில மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து வைத்தவன். இதுதான் உண்மையான பேங்க் பேலன்ஸ். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம பேர்ல நிறைய பணம் போட்டு அதுல பேலன்ஸ் வச்சிருக்கிறது தான் பெரிய ஆள் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஒரு லாக் இருக்கும் கண்டிப்பா. என்ன லாக்கு, எவ்வளவு பெரியவங்களா இருக்காங்க, ரொம்ப எல்லாமே அவங்களுக்கு இல்லாதே இல்லைங்க, அவங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு தெரியாது, கிட்ட போயிட்டு பார்த்தாதான் தெரியும், ஒரு தீராத ஒரு நோய், ஒரு கேன்சர், அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு. அப்போ ஏதாவது ஒரு லாக் அவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அந்த கிரகங்கள் வந்து அந்த ஜோதிட கட்டத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், அங்க காட்டிடும் நம்மளுக்கு, இவங்களுக்கு இந்த விஷயத்துல முற்பிறவி கர்மா ஒன்று இருக்கிறது, இதன் விளைவாக இவங்களுக்கு இந்த பித்ருதோஷம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பாக்கு சோறு போடல, அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து அமாவாசை செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல அப்படின்னு சொன்னா அந்த வம்சா விருத்தி வழியா என்ன சொல்லுவாங்க, பித்ரு தோஷத்தை காட்டும். அதே மாதிரி பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணம் தாமதமாக நடைபெறுகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் அந்த இப்போ கல்யாணம்னா என்னங்க, சுக்கிரன் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, குழந்தை இல்ல குருவை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. சோ இந்த லாக் எல்லாமே இந்த ஜோதிடத்துல இருக்கிற கிரகங்கள், அந்த கிரக காரவத்தில் முற்பிறவியில் நாம் செய்யற கர்மா இந்த பிறவியில் ஒரு லாக்காக நம்மளுக்கு வருது.
இதுல இப்போ அதை நம்ம சரிப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரே வழி என்ன தெரியுங்களா? நான் வந்து இவ்வளோ கடவுளுக்கு வந்து இவ்வளோ அபிஷேகம் பண்றேன், இப்படி பண்றேன், அதெல்லாம் நோ. மனம் உருகி கடவுள்கிட்ட தெரிஞ்சோ தெரியாமையோ நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். ஆனா இப்ப நான் உணர்ந்து என்ன பண்றேன், அந்த தவறை வந்து நீ என்னை மன்னிச்சு இனிமேல் இந்த மாதிரி தப்புகள் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இறைவனிடம் எவன் ஒருவன் சரணாகதி அடைகிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய தவறு வந்து இறைவனால் மன்னிக்கப்படுகிறது. மறுபடியும் மறுபடியும் அப்பதான் சாப்பிட்டு நாங்க வந்து கோயில் கொடுப்போம், இந்த இதுக்கு இந்த லாக்குக்கு இந்த கோயிலுக்கு நீங்க போங்க. அப்ப சொல்லுவோம் நாங்க, 2 hours அந்த எனர்ஜி லெவல் வந்து உங்களுக்கு வேணும், 2 hours அங்க இருங்க. ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு இது அஸ்ட்ராலஜர் சொன்னாங்க, போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டோம், டக்குன்னு நாங்க வந்துட்டோம், 5 மினிட்ஸ்ல வந்துட்டோம். அப்ப எப்படி சொல்லி போய் அர்ச்சனை பண்ணிட்டு நாங்க வந்துட்டோம்னா அப்ப அந்த கடவுளுக்கும் உங்களுக்கும் என்ன பாண்டிங்? அப்போ முற்பிறவி கர்மா அங்க எப்படி உடையும்? அப்போ ஒரு கதறி அழுதான் ஒருவன், அவன் வந்து கடவுள்கிட்ட வந்து உண்மையா ஒருத்தன் பேசினா அவனுடைய தவறை உணர்ந்து அவங்க சொல்லும் பொழுதுதான் அந்த கர்மா வந்து அங்க உடைக்கப்படுகிறது. இதுதான் வந்து சூட்சுமம். அப்போ இந்த கர்ணநாதன் 11 கர்ணநாதன்ல நமக்கு ஒவ்வொரு கிரகமா ஒருத்தர் வருவார்ல. இப்போ இன்னைக்கே போயிட்டு உங்களுடைய ஜாதக நோட்டு எடுத்து உங்களுடைய கர்ணநாதன் யார்? பவகரணமா, பாலவகரணமா, கௌளவகரணமா, தைத்துலமா, கரசையா, வனசையா, பத்திரையா, சகுனியா, சதுர்பாதம், அவன் என்ன கரணம் போட்டிருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கரணமும் ஒரு என்ன ஒரு கிரகத்தை குறிக்கும். அந்த கிரகத்திற்கு ஒரு எண் இருக்கும். அந்த எண் உங்களுடைய மொபைல் எண்ணில் வர வேண்டும். இது ராஜநிலை எண். கண்டிப்பாக கரணநாதன் ஒரு தாயை காப்பாற்றுவது போல் நம்மை காப்பாற்றுவார். ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. இத நம்ம பேசிட்டோம், எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு நாமளே செட் பண்ணிக்கலாமா? இல்ல. ஏன்னா அந்த கிரகம் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வலிமையாக இருக்கிறதா, வலிமை குன்றி இருக்கிறதா, இல்லை அந்த கிரகமே கெட்டு போய் விட்டதா அப்படின்ற விஷயம். ஒண்ணும் இல்லைங்க. இப்படிதான் ஒரு பத்திரை கிரகணம். இது சென்னையில நளினி நாகராஜன் ஒரு கிளையண்ட் வந்தாங்க என்கிட்ட. அவங்க கிட்ட சொன்ன பத்திரை கரணம் திருச்செந்தூர் முருகன் கோயில் குறிச்சு கொடுத்தேன். ஒண்ணும் இல்ல, போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்ட். இத்தனைக்கும் நான் 11 ஆரஞ்சு பழம் கொடுத்துட்டு டைமண்ட் கல் கண்டு அந்த விசாக நட்சத்திரக்குரிய இது கொடுத்துட்டு நீங்க டொனேட் பண்ணிட்டு உள்ள போங்க, 2 hours அந்த எனர்ஜி லெவல் வாங்கிட்டு வாங்க எல்லாமே சொன்னாங்க. அவங்க எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணாங்க. பட் இந்த சைடு எஃபெக்ட் அப்பதான் தெரிஞ்சது. அவங்களுடைய கேது என்கின்ற பத்திரை கரணத்துக்கு கேது தான் அதிபதி திருச்செந்தூர் முருகன். அங்க வந்து அது வந்து கெட்டு போயிருந்ததுனால அவங்களுடைய முற்பிறவி கர்மா பர்ஸ்ட் ஆயிட்டு. ஏன்னா அந்த எனர்ஜி லெவல் மிகுந்த கோயில் இல்லைங்களா, போயிட்டு வந்த உடனே அந்த எஃபெக்ட் வந்து அந்த சைடு எஃபெக்ட் வந்து காட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த கிரக காரகத்துவத்துல பல தானங்கள் அவங்க வந்து என்ன செய்யணும், புண்ணியத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணா அவங்களுக்கு என்ன ஆகும், மறுபடியும் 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 அவங்க, நான் சொன்னேன் பௌர்ணமி தொடங்கும் பொழுது ஒவ்வொரு பௌர்ணமி தொடங்கும் பொழுதும் நீங்க கோயிலுக்குள்ள இருக்கணும். ஏன்னா பௌர்ணமி தொடங்கும் பொழுது பத்திரைக்கரணம் ஆரம்பிக்கும்.
அப்ப நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா முருக கடவுள் வந்து உங்களை என்ன பண்ணுவாரு, உங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவார், உங்களோட லாக்கெல்லாம் எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் படிப்படியாக நான் சொல்லி கொடுத்தது மாதிரி அவங்க ஒண்ணும் இல்லைங்க, கேதுன்னு இருந்தாங்க ஆன்மீகவாதிகள், அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்க, கேதுனா கிறிஸ்டின்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படி எல்லாம் சில இது சொல்லும் பொழுது அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ தொடர்ந்து 11 வாரங்கள் போயிட்டு அவங்களுடைய நிலைமை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் கொடுத்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி நாமும் என்ன பண்ணணும், இந்த கர்ணநாதனுடைய கெட்டியா பிடிச்சிக்கணும். அந்த கிரகத்தினுடைய எண்ணை நம்மளுடைய மொபைல் நம்பர்ல வைக்கலாம். ஏன்னா அது தகுந்த வழிகாட்டுதல். இப்பதான் சொன்னேன் நானு, அந்த கிரகம் வந்து நமக்கு வலிமை மிகுந்திருக்கிறதா, அப்படி இருந்தா உடனே நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்மையிலேயே கிடைக்கும்.
Very good, very good Suganthi madam, very good. நீங்க சொன்னது எல்லாமே சிறப்பு. இந்த கர்ணநாதன் சூட்சுமம் வந்து நீங்க அருமையா நல்லா எளிமையா எல்லாத்துக்கும் புரியுற விதத்துல நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம் மேடம்.